பாஜகவின் விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு செயலாளர் Alisha Abdullah பாஜகவிலிருந்து விலக முடிவு என தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம். பாஜகவினுடைய விளையாட்டு மற்றும் திறன் மேம்பாட்டு பிரிவு செயலாளராக இருப்பவர் Alisha Abdullah. இவர் பாஜகவிலிருந்து விலக முடிவு எடுத்திருப்பதாக தகவல் எல்லாம் வெளியாகி இருக்கிறது. அலிஷா அப்துல்லாவை பொறுத்த வரைக்குமே பிரபல கார் ரேசரான இவர் பல்வேறு கார் பந்தயங்களில் பங்கேற்று இந்தியாவிற்காகவும் தமிழகத்தையும் சேர்ந்து அவர் அது விளையாடி இருக்கிறார். இதன் காரணமாக அவர் பாஜகவில் அண்ணாமலை தலைவராக பொறுப்பேற்ற பின்பு அவர் தன்னை கட்சியில் இணைத்துக் கொண்டு பல்வேறு இடங்களுக்கு பல்வேறு விளையாட்டு சார்ந்த அந்த நிகழ்வுகளுக்கு பங்கேற்றிருந்தார். இந்த நிலையில்தான் அண்ணாமலை ஒட்டுமொத்தமாக பாஜகவிலிருந்து ஒரு ஓரங்கட்டப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் புதிதாக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டிருக்கிறார் தலைவராக. அவர் பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்து வருகிறார். அவர் தனக்கு ஏற்றவாறு நிர்வாகிகளை மாற்றி அமைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் சமீபத்தில் இதற்கான அறிவிப்புகள் வந்தது. மாநில துணைத் தலைவர், மாநில செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளுக்கான அந்த அறிவிப்பு என்பது வெளியாகி இருந்தது. அதில் அலிஷாவுக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் தரப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அதே நேரத்தில் கே டி ராகவன் போன்றவர்களுக்கு பாஜகவில் மீண்டும் பொறுப்பு என்பது வழங்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக அவர் அதிருப்தியில் இருந்ததாக கூறப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் அவர் தனது எக்ஸ் தளத்தில் வாயிலாக ஒரு பதிவினை வெளியிட்டிருக்கிறார். அதுதான் தற்பொழுது அவர் விலகலுக்கான ஒரு முடிவாக பார்க்கப்படுகிறது. திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்காத இடத்திலும் உழைப்புக்கு உயர்வு கொடுக்காத இடத்திலும் ஒருபோதும் இருக்காதே சுயமரியாதை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அலிஷாவை பொறுத்த வரைக்குமே அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளராக அவர் பணியாற்றி வந்தார். அதன் அதன் காரணமாகத்தான் அவருக்கு விளையாட்டு மேம்பாட்டு திறன் மாநில செயலாளர் பதவி என்பது வழங்கப்பட்டிருந்தது. அவர் அண்ணா பாஜகவில் இணையும் போதே பல்வேறு சச்சரவுகள் அவரை சுழற்சி கொண்டிருந்தது. ஏனென்னா இஸ்லாமிய பெண் ஒருவர் எப்படி பாஜகவில் இணைய முடியும் என்று பல்வேறு எதிர்ப்புகள் அவருக்கு எழுந்த வண்ணம் இருந்தது. இருந்த போதிலும் இந்த கட்சியில் அவர் பணியாற்றி இருந்தார். இந்த நிலையில்தான் நயினார் நாகேந்திரன் தலைமை ஏற்ற பிறகு வெளியான நிர்வாகிகள் பட்டியலில் தனக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை, தன்னுடைய தன்னை சார்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படவில்லை என்ற ஆதங்கத்தில் அவர் இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்த கட்டமாக எந்த கட்சிக்கு தாவப் போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். தனலட்சுமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.